அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அந்தமான் கடலில் எண்ணெய் வயல் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் மூலம் இந்தியாவின் எரிசக்தி துறை ஒரு சாத்தியமான மாற்றத்தை எதிர்பார்க்கிறது. கொள்கை சீர்திருத்தங்கள், ஆழ்கடல் தோண்டும் முன்னேற்றங்கள் மற்றும் அதிகரித்த தனியார் துறை ஈடுபாடு ஆகியவை முன்னர் அணுக முடியாத இருப்புகளை திறக்க ஒன்றிணைகின்றன. இது இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதியை நம்பியிருப்பதை கணிசமாக குறைப்பதுடன் பொருளாதார வளர்ச்சியை தூண்டக்கூடும். அந்தமான் கடலில் ஒரு லட்சத்து எண்பத்து நாலாயிரத்து நானூற்று நாற்பது கோடி லிட்டர் கச்சா எண்ணெயை வைத்திருக்கக்கூடிய கயானா அளவிலான எண்ணெய் வயலை கண்டுபிடிப்பதற்கு இந்தியா மிக அருகில் இருப்பதாக இந்தியாவின் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் ஹர்தீப் சிங் பூரி கூறினார். சிறிய கண்டுபிடிப்புகளை தவிர, அந்தமான் பிராந்தியத்தில் ஒரு பெரிய அளவிலான எண்ணெய் கண்டுபிடிப்பு கயானாவைப் போலவே இந்தியாவின் பொருளாதாரத்தை மூன்று புள்ளி ஏழு டிரில்லியன் டாலரிலிருந்து இருபது டிரில்லியன் டாலராக விரிவுபடுத்த உதவும் எனவும் கூறியுள்ளார். இது உறுதிப்படுத்தப்பட்டால், இந்த அளவிலான கண்டுபிடிப்பு கயானாவின் பதினொன்று புள்ளி ஆறு பில்லியன் பீப்பாய் கண்டுபிடிப்புடன் ஒப்பிடத்தக்கது. இந்தியாவின் எரிசக்தி நிலப்பரப்பை மறுவடிவமைக்கக்கூடும். நான் கிருஷ்ணா கோதாவரி படுகை குறித்து இந்த கூற்றை வெளியிட்டபோது, அந்த காலகட்டத்தில் அது ஒரு இடமாக இருந்தது. இப்போது நாம் பச்சை தளிர்கள், எண்ணெய் மற்றும் பல இடங்களை கண்டறிந்துள்ளோம். அந்தமான் கடலில் ஒரு பெரிய கயானாவை கண்டுபிடிப்பது காலத்தின் விஷயம் என்று நான் நினைக்கிறேன். எனவே அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. முன்னர் அணுக முடியாத பகுதிகளில் அதிகரித்த துளையிடுதல் மற்றும் ஆய்வில் முதலீட்டை ஈர்ப்பதற்கான ஒரு பெரிய உந்துதலை தொடர்ந்து அமைச்சரின் நம்பிக்கை உருவாகியுள்ளது. எண்ணெய் துளையிடும் இடங்களை கண்டுபிடிப்பதில் உள்ள அதிக செலவுகளையும் பூரி சுட்டிக்காட்டினார். இதற்கு நிறைய பணம் செலவாகிறது. கயானாவில் அவர்கள் நாற்பத்து மூன்று அல்லது நாற்பத்து நான்கு கிணறுகளை தோண்டினர், ஒவ்வொன்றும் நூறு மில்லியன் டாலர் செலவாகும். நாற்பத்தொன்றாம் முறையாகத் தான் அதை கண்டுபிடித்தார்கள் என கூறினார். அந்தமானில் ஆய்வுப் பணிகள் வெற்றி பெற்றால், இந்தியா எண்ணெய் இறக்குமதியை கணிசமாக குறைத்து அதன் பொருளாதார நிலையை உயர்த்திக் கொள்ளும். தற்போது இந்தியா தனது எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியையே பெரிதும் நம்பியுள்ளது. நாட்டின் எண்பத்தைந்து விழுக்காடு க்கும் அதிகமான கச்சா எண்ணெய் சர்வதேச சப்ளையர்களிடமிருந்து பெறப்படுவதாக அரசாங்க தரவுகள் காட்டுகின்றன. உலகளவில் அமெரிக்கா மற்றும் சீனாவை தொடர்ந்து மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் இறக்குமதியாளராக இந்தியா உள்ளது. எண்ணெய் இருப்புக்களின் அடிப்படையில் இது இப்போது உலகில் பதினேழாவது இடத்தில் உள்ளது. இந்தியாவிற்குள் கச்சா எண்ணெய் உற்பத்தி தற்போது அசாம், குஜராத், ராஜஸ்தான், மும்பை ஹை மற்றும் கிருஷ்ணா கோதாவரி படுகை போன்ற பகுதிகளில் குவிந்துள்ளது. பெட்ரோலிய இருப்புக்கள் விசாகப்பட்டினம், மங்களூர் மற்றும் படூர், ஒடிசா மற்றும் ராஜஸ்தானில் கூடுதல் தளங்கள் தற்போது முன்மொழியப்பட்டுள்ளன. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.